ஹிந்தி தான் இணைப்பு மொழியா இருந்தாலும் ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலத்துக்கும் இணைப்பு மொழி ஹிந்தி தான். எல்லாருமே கட்டாயம் ஹிந்தி படிச்சாகணுங்கிற ஒரு நிலைக்கு அன்னைக்கு கொண்டு வராங்க. தமிழ் அறிஞர்கள் எல்லாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டம் கூட இவரு ஈவேரா கையில் எடுத்த போராட்டம் இல்லை. இங்க ஈவேராவுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா, ஈவேரானுடைய கருத்தியல் போராட்டம் முழுக்க ராஜாஜியை கார்னர் பண்ணியே இருக்கும். இந்த போராட்ட குழு தலைமைகள் எதிர்த்தாக்களுக்கு அணியமான குழுக்கள் எல்லாமே பொள்ளாச்சி பகுதியில வந்து முகாமிடுறாங்க. இந்த கொந்தளிப்பு ஏற்படவே காவல்துறையுடைய அடக்குமுறை ஒரு பக்கம் அதிகரிக்க அதிகரிக்க அப்ப மாணவர்கள் போராளிகளா வடிவு மாறுது, போராட்டம் கைமாறுது. அப்ப போராட்டம் கைமாறும் பொழுது அதுக்கான ஆயுதம் ஏந்தக்கூடிய ஒரு நிலை வருது. இப்ப ரயில் மறிக்கணும்னாக்கா பெட்ரோல் குண்டு செய்யணும், குறைஞ்சபட்சம் போலீஸ் எதிர்த்து கழி தடி இந்த மாதிரி எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு நிலை உருவாக்கணும். அப்படிங்கும்போது இவர் கொண்டு போனா பக்தவச்சலம் கக்கன் இவங்க வந்து காவல்துறையில இருக்கிற இவர அருள்ங்கிறவரு வானாங்கிறார். அந்த இதெல்லாம் வானா, போலீஸினுடைய நடவடிக்கை வேற, இராணுவத்தினுடைய நடவடிக்கை வேற. போலீஸ்காரன் துப்பாக்கி எடுத்து மிரட்டுவான், சுட மாட்டான். ஏன்னா அங்க சுட்டு விழறவன்ல இவன் மச்சான் இருக்கலாம், இவன் மாமா இருக்கலாம், இவன் உறவுக்காரன் இருப்பான். ஆனா இராணுவம் அப்படி இல்லை. அப்படி வரவழைக்கப்படும் பொழுது அந்த கமாண்டோ அவனுடைய தலைவனா இருந்தால, இராணுவ கமாண்டோ தலைவன் இருந்தால, அவன் அங்க பொள்ளாச்சிக்குள்ளால வந்து இந்த மாணவர்களை தேடுதல் வேட்டை நடத்தப்படும் பொழுது ஒருத்தவங்க ரெண்டு பேரும் சுட்டுக் கொல்லப்படும் பொழுது பொதுமக்கள் வந்து இராணுவத்தை முற்றுகையிடுது. கட்ட வண்டி மரம் மட்டையெல்லாம் இழுத்தாந்து வீதியில போட்டு இராணுவ வாகனங்கள் வந்து பொள்ளாச்சி விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு அவங்க தடை பண்றாங்க. இப்படி போராட்டம் வந்து வலுவடைஞ்சின போது ஒரு கட்டத்துல ஒரு பக்தவச்சலம் கடினமான அறிக்கை கொடுக்குறாரு. அரசியல் கட்சி எல்லாமே தடை செய்யப்படுங்கிற ஒரு கட்டத்துக்கு வர்றாரு அவர். அந்த மாதிரி வரும்போது உடனே அண்ணாதுரை மறு அறிக்கை கொடுக்குறாரு, நாங்க போராட்டத்துல இருந்து விலகிக்கணும். யாரு? திமுக போராட்டத்துல இருந்து விலகிக்கிறோம், போராட்டத்துக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாரு அவரு, அறிக்கை கொடுத்தாரு. இப்ப அதே இராணுவ அதிகாரி ஓய்வு பெற்ற பிறகு இங்க தமிழ்நாடுக்கு வரும் பொழுது திமுகவில் சில உயர்மட்ட தலைவர்களை பார்த்து குறைந்தபட்சம் 200, அப்பெல்லாம் 50 60 தான் கணக்கு சொல்லிக்கின்னு இருந்தாங்க. துப்பாக்கி சூட்டில் இறந்தது குறைஞ்சது 250 இருக்கும் அப்படின்னாங்க. இன்னும் அவரே சொன்னாராம். அப்ப கிட்டத்தட்ட 400 பேர் 500 பேர் சாகடிக்கப்பட்டிருக்கு. அவரே வந்து குறைஞ்சது 500 இருக்கும், 250 இருக்கும்னு சொல்றாருன்னா என்ன?
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasaalai.org.
அந்த 65 ஜனவரி 26ஆம் தேதி நடைமுறைக்கு வரும்னு முன்கூட்டியே 52 காலகட்டத்திலே இந்திய அரசியல் சட்டம் எழுதும் பொழுது இந்தியாவினுடைய தேசிய மொழி, அரசியல் மொழி, அரசு மொழியை இந்திய வந்து கொண்டு வராங்க. அதுக்கு அங்க வாக்கெடுப்பு நடத்துறாங்க. உருது வேணுமா இந்தி வேணுமான்னு ரெண்டுக்கும் சமநிலை வருது. கடைசியில் அங்க ஜனாதிபதியினுடைய ஓட்டு ஒரு ஓட்டால் அது வந்து ஹிந்தி வர மாறிடுச்சு, இல்லைன்னா உருது வந்திருக்கும். ரெண்டும் ஒண்ணுதான். ஹிந்திங்கிறது உருதும் சமஸ்கிருதமும் கலந்த கலவை தான். இப்போ அது 56 52ல சட்டம் வந்து வடிவுக்கு வரும் பொழுது, நடைமுறைக்கு வரும்போது 51 52 அந்த காலகட்டத்தில் ஒரு 15 ஆண்டு காலம் கொடுக்குறாங்க. இந்திய என்ன வந்து பேச்சு மொழியை உள்ள கொண்டு போகணும். என்ன அதோட மட்டும் இல்லை, இந்தி ஒரு மொழியே இல்லை, உருவாக்கின மொழி தானே, டெம்ப்ளேட் தானே அது. இயற்கை மொழி கிடையாது, நிறைய சொல்லு இல்லை. ஒவ்வொரு சொல்லும் வந்து இந்தியாவில் இருக்கிற மற்ற மொழிகள்ல இருந்து உள்வாங்கப்படணும். அதை ஒரு செம்மையுற்ற மொழியா மாத்தணும். இந்தியாவில் 200 250க்கும் மேற்பட்ட மொழி இருக்கு. அன்னைய காலகட்டமே 14 மொழிகள் அரசு அங்கீகரிச்சிருந்த மொழி ரூபா நோட்ல என்ன. அப்ப இவ்வளவு மொழி உள்ள இடத்துல எல்லாருக்கும் பொது மொழி ஹிந்திங்கும் போது எல்லா மக்களுக்கும் புரியக்கூடிய அந்த சொல்லாடல்கள், சொற்கள் இதுல உள்வாங்கப்பட்டு இருக்கணும்ல. அந்த வளர்ச்சி இந்திய வளர்த்து எடுக்கிறதுக்காக அந்த காலத்தை அவங்க டைம் எடுத்துக்கினாங்க. 1965 குடியரசு நாள் அன்னைக்கு இதை வந்து நம்ம அமலுக்கு கொண்டு வந்துடலாம். அது வரைக்கும் ஆங்கிலம் இணைப்பு மொழியா இருக்கட்டும், அப்புறம் ஹிந்தி தான் இணைப்பு மொழியா இருந்தாலும் ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலத்துக்கும் இணைப்பு மொழி ஹிந்தி தான், எல்லாருமே கட்டாயம் ஹிந்தி படிச்சாகணுங்கிற ஒரு நிலைக்கு அன்னைக்கு கொண்டு வராங்க. அந்த காலகட்டத்திலே ஒரு சலசலப்பு உருவாச்சு. அப்பயே 38 39ல முதல்ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்ப துவங்குச்சு.
38, 39ன்னா அது 37 வரைக்கும் நீதி கட்சி ஆட்சியில் இருக்கு மெட்ராஸ் ஸ்டேட்ல. 37 தேர்தலில் தோத்து போகுது, நீதி கட்சி தோத்துடுது. அப்ப இரட்டை அசம்பிளிங்கிறத வந்து ஏற்காத காங்கிரஸ் சட்டமன்ற தேர்தலில் நிக்கல. 37க்கும் பிறகு அவங்க என்ன பண்றாங்க, சரி இப்படியே போனா சரி வராது அப்படின்ட்டு மெட்ராஸ் ஸ்டேட்ல அவங்க அரசியல்ல அவங்க பங்கு பெறுறாங்க. பங்கு பெறும் பொழுது அவங்க வெற்றி பெற்று விடுறாங்க, காங்கிரஸ் வெற்றி பெற்றுடுது. அதோட நீதி கட்சி போயிடுது. ஈவேரா 25ல காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தவர் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் அப்படின்னு வச்சுக்கிறேன் இருந்தவர். 37க்கு பிறகு இது அனாதையாக கிடந்ததால இதை பொறுப்பை அவர் ஏற்றுக்கிறார். நீதி கட்சியினுடைய பொறுப்பை வந்து தலைமை பொறுப்பை ஈவேரா ஏற்றுக்கிறார். அப்ப 37ல காங்கிரஸ் வந்த பிறகு காங்கிரஸ் மெட்ராஸ் ஸ்டேட்டினுடைய முதலமைச்சரா ராஜாஜி வர்றாரு. 38, 39, 38ல வர்றாரு. அப்ப 37, 38 அவர் வரும் பொழுது அவர் தான் என்ன பண்ணாரு, இந்த இந்திய வந்து இந்திய மொழியாக்கணும், இந்தியாவுக்கு பூரா ஒரே மொழி கொண்டு வரணும். அவங்களை பொறுத்த வரைக்கும் சனாதன கோட்பாடு, இந்து நாடு, இந்தியா, இந்துத்துவா, இந்த தத்துவத்துல இருக்கிறவங்க இல்லையா, அப்பயே கொண்டு வந்தாரு. அதை எதிர்த்து வந்து அன்னைக்கு தமிழ் அறிஞர்கள் எல்லாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டம் கூட இவரு ஈவேரா கையில் எடுத்த போராட்டம் இல்லை. இங்க ஈவேராவுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா, ஈவேரானுடைய கருத்தியல் போராட்டம் முழுக்க ராஜாஜியை கார்னர் பண்ணியே இருக்கும். ராஜாஜி காங்கிரஸ்ல இருந்தா ஈவேரா காங்கிரஸ் இருப்பாரு. ராஜாஜி காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தா இவர் காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுப்பாரு. இப்ப காங்கிரஸ் சரியில்லைன்னா சரியில்லை தானே, அப்புறம் திரும்பி போய் ஆதரவு கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? அப்ப ராஜாஜி தான் உனக்கு முக்கியமா, காங்கிரஸ் முக்கியமா, உன் கோட்பாடு என்ன? அப்ப மறைமலை அடிகள், நாவலர் சோமசுந்தர பாரதியார், கியாபே விஸ்வநாதன், கருமுத்து தியாகராஜ செட்டியார், இவங்க தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அணிதிரட்டுறாங்க 38ல, 1938ல. அது ஒரு பெரிய மக்கள் எழுச்சியான ஒரு போராட்டமா மாறுது. திருச்சிராப்பள்ளி தேவர்கூடத்துல இருந்து பட்டுக்கோட்டை அழகிரி தலைமையில திருச்சியிலிருந்து Chennai வரைக்கும் ஒரு பேரணி போகுது. 38 செப்டம்பர் 11ஆம் நாள் வந்து அங்க ஒரு பொதுக்கூட்டம் கடற்கரையில.
இங்க இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணின இந்த தமிழ் அறிஞர்களுடைய அந்த பேரெழுச்சியில அந்த கூட்டத்துல ஈவேராவும் பங்கு பெறார், கலந்துக்கிறார். எங்க போனாலும் அப்புறம் சாவு வீட்டுல போனா பொணமா இருக்கணும், கல்யாண வீட்டுல போனா மாப்பிள்ளையா இருக்கணுங்கிற மாதிரி அந்த முதன்மை பங்கு எடுத்துக்கிறவங்க இல்லையா? அப்ப அங்க போய் பேசும்போதுதான் இந்திய ஒழிக தமிழ் வாழ்கங்கிறது தான் தமிழுடைய பெருமையை பத்தி பேசுறோம். இங்க இப்ப இன்னைக்கு திராவிட கழகத்துல நிறைய பேர் பேசுவாங்க எடுத்து, ஐயா வந்து தமிழை பத்தி உயர்த்தி பேசியிருக்காரு பத்தியா, இப்படி பேசியிருக்காரு அப்படி பேசியிருக்காரு, நீங்க தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதை மட்டும் சொல்லிக்கணும். அப்ப சொன்னது அது. இப்ப இந்தி ஒழிகன்னு சொல்லும் பொழுது தமிழை பத்தி ஏதாவது சொல்லணும்ல, எங்ககிட்ட அந்த நூல் இருக்கு இந்த நூல் இருக்குன்னு அப்ப சொல்லிட்டு Tamil Nadu தமிழருக்கு என்ற முழக்கமும் அப்போ வச்சதுதான், 38ல வச்சதுதான். அப்புறம் 39லயே திராவிட நாடு திராவிடருக்கேன்ட்டு வந்துட்டாரு. அது ஓராண்டு கூட அந்த முழக்கம் நிக்கலன்னு வச்சுங்களேன். அப்ப அதுக்கு பிறகு 52 தேர்தலுக்கு பிறகு இங்க வந்து இந்தியா முழுக்க எல்லா ஸ்டேட்லயும் காங்கிரஸ் ஜெயிக்குது, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் தோக்குது, தனித்த பெரும்பான்மையில ஆட்சி பிடிக்க முடியல. இங்க மாணிக்கவேல் நாயக்கர், இங்க ராமசாமி படையாச்சியார், இவங்க தனியா கட்சிகளை உழைவர் உழைப்பாளி கட்சி, இப்படி இவங்க சீட்டு இவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, காமராஜர் வந்து இப்போ பங்கீடு கொடுக்கலன்ட்டு அவங்க தனி கட்சி துவங்குறாங்க. அதனால கம்யூனிஸ்டினுடைய தலைமையில இவங்களை ஒருங்கிணைச்சா காங்கிரஸ் இல்லாத ஒரு ஆட்சி இங்க அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இந்தியாவிலேயே மெட்ராஸ் ஸ்டேட்ல மட்டும்தான் அந்த நிலை, மற்ற ஸ்டேட்ல எல்லாம் வந்து காங்கிரஸ். அப்ப Chennai யில கவர்னர் பொறுப்புல இருந்த ராஜாஜி வந்து மெட்ராஸ் டெல்லியில இருந்தவர் இங்க வராரு. Chennai க்கு வந்து காங்கிரஸ் வந்து இங்க Chennai யில ஆளுமை பண்ணணும் அப்படின்னாக்கா, சட்டசபை அமைக்கணும்னாக்கா இந்த கட்சிகளெல்லாம் சரி பண்ணணும். ராமசாமி படையாச்சி, மாணிக்கவேல் நாயக்கர் இவங்களெல்லாம் அனைத்து ஒன்று சேர்த்து ஒரு கூட்டணி ஆட்சி மாதிரி நடத்தும் வாங்கன்னு வச்சுதான் 52ல வந்து காங்கிரஸே ஆட்சிக்கு வர முடிஞ்சது, இல்லைன்னா வந்திருக்காது. அந்த காலகட்டத்துல 52ல வந்த உடனே அவரு இதெல்லாம் வந்து ராஜகோபாலாச்சாரியார் தான் முன்னே நின்று செய்யறாரு. அதனால அவரே இருக்கட்டும் முதல்வர்னு விட்டாச்சு. 52 53 ரெண்டாண்டு அவர் தான் இருக்காரு.
ம்.
அந்த காலகட்டத்திலேயே இவர் இந்தியை கொண்டு வரணுங்கிறாரு. அப்பதான் தொழில் கல்விய பள்ளியில கொண்டு வரணுங்கிறாரு. அது இன்னைக்கு நம்ம தொழில் கல்வின்னு கொண்டு சொல்லுறோம், அன்னைக்கு அது குலக்கல்வி. இதை சாதி தொழிலை திரும்பி செய்ய சொல்றாங்கிற பிரச்சாரத்தை ஈவேரா கிளப்புறாரு.
குருகுலத்தில்.
அவன் அவன் ஜாதி தொழிலை செய்ய சொல்றாரு, அப்ப நம்ம எல்லாம் படிக்க முடியாது, இது குலக்கல்வி திட்டம். இப்ப இன்னைக்கு எல்லாரும் என்ன தொழில் செய்றீங்க? நீ எந்த தொழில் செஞ்சாலும் அது குலக்கல்வி தாங்க. அது இன்ஜினியர் படிக்கிற யாருது?
ம், ம்.
ஐங்கொல்லருது. மருத்துவம் படிக்கிறீங்க யாருது? அது குலக்கல்வி தானே. அது பண்டைய மருத்துவ குடி தானே. நீ எது படிச்சாலும் அது ஏற்கனவே எங்க தமிழ்நாட்டுல ஒரு குடி செஞ்சிருக்கு.
அதனால அங்க பிரச்சனை வந்து அப்புறம் காமராஜர் ஆட்சிக்கு கொண்டு முதல்வரை கொண்டு வந்து அதுல ஓடுது. 57 தேர்தல் அப்பெல்லாம் ராஜாஜி வெளியே வந்துடுறாரு, கட்சி விட்டு வெளியே வந்துடுறாரு. இவரு உள்ள பின்னாடி நிற்கிறாரு இல்லையா? அந்த காரணத்தால தான் அப்ப 65ல வந்து ஈவேரா அவங்களுக்கு எதிரியா இருக்கிறதால அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எதிர்க்கிறார். இப்படி போராட்டம் வந்து வலுவடைஞ்சின போது ஒரு கட்டத்துல அவர் பக்தவச்சலம் கடினமான அறிக்கை கொடுக்கிறாரு. அரசியல் கட்சி எல்லாமே தடை செய்யப்படுங்கிற ஒரு கட்டத்துக்கு வர்றாரு அவரு. அந்த மாதிரி வரும்போது உடனே அண்ணாதுரை மறு அறிக்கை கொடுக்கிறாரு, நாங்க போராட்டத்துல இருந்து விலகிக்கணும். யாரு? திமுக போராட்டத்துல இருந்து விலகிக்கிறோம், போராட்டத்துக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாரு அவரு, அறிக்கை கொடுத்தாரு. அப்ப இவரு ஜனவரி 26ல துவங்கினது பிப்ரவரி முழுக்க ஓடிக்கின்னு இருக்கு.
ம், ம்.
50 நாளைக்கு மேல போராட்டம் போயிருக்கு.
ஓகே.
அப்ப திருச்சியில துவங்குது, மதுரையில துவங்குது, கோவையில போராட்டம் வருது. இந்த கோவையில இருந்த போராட்ட குழுக்கள் ஒவ்வொரு நாளும் துப்பாக்கி சூடு, தீக்குளிப்பு, இப்படி சாக்காடு விழ விழ மக்களுக்கு கொந்தளிப்பு ஏற்பட்டுகிறது. இப்ப இந்த கொந்தளிப்பு ஏற்படவே காவல்துறையுடைய அடக்குமுறை ஒரு பக்கம் அதிகரிக்க அதிகரிக்க அப்ப மாணவர்கள் போராளிகளா வடிவு மாறுது, போராட்டம் கைமாறுது. அப்ப போராட்டம் கைமாறும் பொழுது அதுக்கான ஆயுதம் ஏந்தக்கூடிய ஒரு நிலை வருது. இப்ப ரயில் மறிக்கணும்னாக்கா பெட்ரோல் குண்டு செய்யணும், குறைஞ்சபட்சம் போலீஸ் எதிர்க்கு கழி தடி இந்த மாதிரி எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு நிலை உருவாக்கணும். அப்படிங்கும்போது இந்த போராட்ட குழு தலைமைகள் எதிர்த்தாக்கலுக்கு அணியமான குழுக்கள் எல்லாமே பொள்ளாச்சி பகுதியில வந்து முகாமிடுறாங்க. இதை உளவுத்துறை மூலம் கண்டுபிடிச்சு அப்ப மத்திய அரசுக்கு இது பெரிய தலைவலியா இருக்கு. அங்கிருந்து இது தமிழ்நாடு காவல்துறையால அடக்க முடியாது அப்படின்னு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா பகுதியிலிருந்தும் காவல்துறை உள்வாங்கப்படுது. வந்து காவல்துறையை கட்டுப்படுத்த முடியலங்கும் பொழுது அப்ப இந்திய படை உள்ள வரவழைக்கப்படுது. இப்ப பக்தவச்சலம் முதலமைச்சரா இருக்காரு, கக்கன் உள்துறை அமைச்சரா இருக்காரு. அப்பொழுது அருள்ங்கிறவர் போலீஸ் காவல்துறை அவர் கட்டுப்பாடுல இருக்கு, அமைச்சரா இருக்காரு. அவரு இவர் கொண்டு போனா பக்தவச்சலம் கக்கன் இவங்க வந்து காவல்துறையில இருக்கிற இவர அருள்ங்கிறவரு வானாங்கிறார். அந்த இதெல்லாம் வானா, போலீஸினுடைய நடவடிக்கை வேற, இராணுவத்தினுடைய நடவடிக்கை வேற. போலீஸ்காரன் துப்பாக்கி எடுத்து மிரட்டுவான், சுட மாட்டான். ஏன்னா அங்க சுட்டு விழறவன்ல இவன் மச்சான் இருக்கலாம், இவன் மாமா இருக்கலாம், இவன் உறவுக்காரன் இருப்பான். ஆனா இராணுவம் அப்படி இல்லை, மீறியும் வரவழைக்கப்படுது. அப்படி வரவழைக்கப்படும் பொழுது அந்த கமாண்டோவனுடைய தலைவனா இருந்தால, இராணுவ கமாண்டோ தலைவன் இருந்தால, அவன் அங்க பொள்ளாச்சிக்குள்ளால வந்து இந்த மாணவர்களை தேடுதல் வேட்டை நடத்தப்படும் பொழுது, ஒருத்தவங்க 2 பேரும் சுட்டுக் கொல்லப்படும் பொழுது, பொதுமக்கள் வந்து இராணுவத்தை முற்றுகையிடுது. அவங்க ஊரு பையன் ஒருத்தன் 2 பேர் செத்தாக்கா அவங்க எப்படி மக்கள் கொந்தளிப்பு வரும்ல. கட்ட வண்டி மரம் மட்டையெல்லாம் இழுத்தாந்து வீதியில போட்டு இராணுவ வாகனங்கள் வந்து பொள்ளாச்சி விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு அவங்க தடை பண்றாங்க. அப்ப இராணுவத்தினுடைய அடக்குமுறை இன்னும் மோசமா மாறுது. கண்டவன்லாம் சுடுங்கிற அளவுக்கு வருது. யாரு வெளியே வந்தாலும் பாட்டு கண்ணுல பட்டவன்லாம் இலங்கையில என்ன நடந்தது அந்த சம்பவம் அங்க நடக்குது. இப்ப அதே இராணுவ அதிகாரி ஓய்வு பெற்ற பிறகு இங்க தமிழ்நாடுக்கு வரும் பொழுது திமுகவில் சில உயர்மட்ட தலைவர்களை பார்த்து குறைந்தபட்சம் 200, அப்பெல்லாம் 50 60 தான் கணக்கு சொல்லிக்கின்னு இருந்தாங்க. துப்பாக்கி சூட்டில் இறந்தது குறைஞ்சது 250 இருக்கும் அப்படின்னாங்க. என்ன அவரே சொன்னாராம். அப்ப கிட்டத்தட்ட 400 பேர் 500 பேர் சாகடிக்கப்பட்டிருக்கு. அவரே வந்து குறைஞ்சது 500 இருக்கும், 250 இருக்கும்னு சொல்றாருன்னா என்ன? அப்ப இது வரைக்கும் உண்மை வரலாறு நம்மளுக்கு தெரியல. 500 பேரா 600 பேரா? இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முதன்மைப்படுத்தி வந்த அரசு என்ன செஞ்சிருக்கணும்? 65ல போராட்டம், 67ல ஆட்சிக்கு வர்றீங்க. முதல் வேலை உங்க வேலை என்ன? உங்க உளவுத்துறை மூலம், உங்க புலனாய்வுத்துறை மூலம் மொத்தம் எத்தனை பேர் இறந்தது, இந்த இறப்புக்கு யார் யார் காரணம், அன்றைய அரசு அதிகாரியா இருந்தது யார் யாரு, நடவடிக்கை எடுக்கணும்ல. இந்த படுகொலையை பன்னாட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கலாம். இன்னைய வரைக்கும் அந்த படுகொலையை பற்றியோ அதுல இறந்த எத்தனை பேர் இறந்தவர்கள், இறந்த மாணவர்கள் யாருக்காவது நினைவு சின்னம் எங்கேயாவது வச்சிருக்கீங்களா? சிலை வச்சிருக்கீங்களா? அந்த போராட்ட வரலாறு பெரும் நூல் வடிவமா மக்கள் மத்தியில கொண்டு செல்லப்பட்டிருக்கா? எந்தெந்த ஊர் ஒவ்வொருத்தவங்க செத்தவங்க ஒவ்வொருத்தருடைய வரலாறு பதிவு செய்யப்பட்டு தொகுப்பு வெளியே கொண்டு வந்துறீங்களா? திமுக ஆட்சியில 60 ஆண்டு காலத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வச்சுதான் அதுதான் உங்களுக்கு பிச்சை போட்டது. இப்ப பாமகன்னா என்னங்க? பாமக அன்னைக்கு இப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து ஐயா எத்தனை கோடி சம்பாரிச்சிருந்தாலும் எந்தெந்த கட்சியில போய் இவர் பதவி வச்சாலும் பாமக நீங்க சொல்லும் பொழுது வன்னியர் சங்க போராட்டம் தானே, அந்த 21 உயிரினுடைய பலி தானே, அந்த 21 உயிரினுடைய ஈகம் தான் இன்னைக்கு பாமகங்கிறது. அந்த ஈகத்து மேலதான் இன்னைக்கு நிக்குது அந்த கட்சி. இப்ப அந்த கட்சி வந்து 21 பேருக்கு நினைவு தூண் நினைப்பு ஆண்டாண்டுக்கு வணக்கம் செலுத்துறாங்க. அந்த குடும்பத்துக்கு அதிகமா பண்ணாங்களா பண்ணலையாங்கிறது வேற பிரச்சனை. ஆண்டாண்டு அந்த நினைவு நாளையாவது போற்றுறாங்க. நீங்க ஆண்டாண்டு நினைவு நாள் இது வரைக்கும் போற்றிருக்கீங்களா? திமுக எந்த ஆண்டு போற்றிருக்கீங்க? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இறந்தவங்க இப்ப மாவீரர் தினம் கொண்டாடுறோம்ல, இலங்கையில ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை நவம்பர் 27 மாவீரர் தினம் அனுசரிச்சு ஒட்டுமொத்த போராளிகள் இறந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் வீர வணக்கம் செலுத்தி நினைவு கூர்றோம்ல. உங்களுக்கு உயிர் பிச்சை போட்டவன் உங்களுக்கு அரசியலுங்கிறதுக்கு அரிச்சோடி எழுதி கொடுத்ததே இந்த 300-500 பேர் செத்து தானே உனக்கு கொடுத்தான். அவன் தானே உங்களுக்கு கொலைச்சாமி. திமுகவுக்கு அவன் தானே கொலைச்சாமி. அந்த போராட்டம் இல்லைன்னா நீங்க ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா? 67 வெற்றி பெற்று இருக்குமா? இப்ப ஆண்டாண்டுக்கு நீ வந்து நினைவு கூறணும்ல. மொழிப்போர் தியாகிகளுடைய நினைவு அரசு விழாவை அறிவிக்கணுங்க. திமுகவுக்கு அந்த கடப்பாடு இருக்கு. அரசு விழாவா மாவீரர் தினம் எப்படி அனுபவிக்கிறாங்களோ அந்த மாதிரி அரசு விழாவை அரசு விடுப்பு கொடுத்து அரசே அந்த விழாவை எடுக்கணும். இந்தி எதிர்ப்பு போராளிகள் ஈக நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துருக்கணும். என்ன பண்றீங்களா? இல்ல. இப்ப 2026 தேர்தல், இப்ப 21ல இருந்து 20 இந்த 4 வருஷமா கூட உங்களுக்கு ஒன்றும் இதெல்லாம் தெரியல. எதை எடுத்து போய் மக்கள்கிட்ட கொடுக்கறது? ஒண்ணு எதை கொடுத்து எடுபடல. 3000 இந்த பொங்கலுக்கு கொடுக்குறேன், வாங்குறவங்க கேட்கறான், போன வருஷம் ஒரு பைசா கூட கொடுக்கலங்கிறான். அதுக்கு முன்னே 1000 ரூபா கொடுத்தா, அதுக்கு முன்னே 1000 ரூபா கொடுத்த, சென்ற ஆண்டு ஒண்ணுமே கொடுக்கல. அதுக்கு முன்னாடி 1000 ரூபா கொடுத்தீங்க, சென்ற ஆண்டு ஒண்ணும் கொடுக்கல, இந்த ஆண்டு 3000 இருக்கு. அப்ப தேர்தல் தானே. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, 5 ஆண்டுல 4.75 ஆண்டு வரைக்கும் இந்த இனத்துக்கு எவ்வளவு பெருங்கேடு ஊழல் அனைத்தும் செய்யணுமோ செய்வாங்க. அந்த 3 மாசம் இருக்குல்ல, 3 மாசத்துல தலைகீழ மாத்துவாங்க. மக்களுடைய நேசனா வருவாங்க, மக்கள் மெய் காப்பாளனா வருவாங்க, ரட்சகரா வருவாங்க. கொண்டாந்து போய் என் ஊரெல்லாம் அண்டா குண்டாலாம் கொடுத்தாச்சு. வீட்டுக்கு வீடு அண்டா குண்டா கொடுக்கறது, உங்களுக்கு மடிக்கணினி கொடுக்குறேங்கிறது, என்ன சின்ன பெரியம்மா சித்தப்பா அப்படியே கட்டி பிடிக்கிறது, காசு கொடுக்குறேன்னு கொடுக்கறது, இந்த கரிசனெல்லாம் இந்த 3 மாசத்துல 4.75 வருஷத்துல செஞ்ச அத்தனை கேடுகளையும் அந்த 3 மாசத்துல மறைக்கக்கூடிய ஒரு திறமைசாலி கட்சி எதுன்னா அதுதான்.
ம். ஓகே.
மறைச்சு ஓட்டு வாங்கிடுவாங்க. இந்த பாமர மக்களும் அவன் 500 தான் கொடுத்தான், இவன் 2000 கொடுத்தான், நான் 2000 கொடுத்தவனுக்கு தானே ஓட்டு போட முடியும்னு சொல்லிட்டு இவனுக்கு ஓட்டு போடக்கூடிய நிலையில தான் மக்களுடைய அறிவு நிலை இருக்கு.
ஓ.
இவனுக்கு மக்கள் முண்டமாவே இருக்கணும், மக்கள் வறுமையிலேயே இருக்கணும், பிச்சைக்காரனாவே இருக்கணும். இவங்க வேட்டி கொடுத்தா இலவச வேட்டினா ஓடியாந்து நிக்கணும், இவன் காசு கொடுத்தா ஓடியாந்து நிக்கணும். நேத்து 3000 கொடுத்தா அவன் என் வீட்டுக்கு முன்னாடி டாஸ்மாக்ல திருவிழா கூட்டம், அங்க வாங்கின காசு அப்படி இங்க வந்துட்டுது. அவங்களுக்கு தெரியும் இங்க கொடுத்தோம்னா அப்படி அந்த பக்கமா நம்மளுக்கு வந்துரும் அப்படின்னு.
ஓகே.
இவனள போல உலகம் கில்லாடிய பார்க்க முடியாது.